எந்த பக்கம் பார்த்தாலும் வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த வெயில் காலத்தில் நம்ம உடலில் எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, மூணாவது மேஜராக ஹைட்ரேஷன் தான் தேவை. ஏன்னா இந்த வெயில் காலத்தில் நம்ம பாடி ஓவராக டீஹைட்ரேட் ஆகும். அதனால் கட்டாயம் ஒரு நாளைக்கு 2 to 3 litre தண்ணி குடிங்க. இந்த வெயில் காலத்தில் வியர்க்குரு, சூட்டு கொப்பளம், ஃபுட் பாய்சனிங்லாம் ஆகாமல் இருக்க, டீஹைட்ரேஷன் ஆகாமல் இருக்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா வெயில் காலத்தை ஈஸியாக கடந்து வந்துடலாம். எந்த பக்கம் பார்த்தாலும் வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த வெயில் காலத்தில் நம்ம உடலில் எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, dehydration, heat stroke, food poisoning ஆகலாம். ஃபுட் பாய்சன்னால வாந்தி, மயக்கம், வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வரலாம், வியர்க்குரு வரலாம், சூட்டு கொப்பளம் வரலாம், வெயில் தாங்க முடியாமல் கண் எரிச்சல், தலைவலி ஏற்படலாம். இந்த வெயிலோட தாக்கத்துலேருந்து தப்பிக்க சில டிப்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Hi, I'm Dr.Porkodihari, சித்த மருத்துவர். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்க்கு டாக்டர் பொற்கொடிஹரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. ஃபர்ஸ்ட், வெட்டி வேர். இது வந்து ஒரு எக்ஸலண்ட்டான மூலிகை. இந்த வெயில் காலத்தில் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக வச்சிருக்கக்கூடிய ஒரு மூலிகை. இதுக்கு இயற்கையாகவே உடல் சூட்டை தணிக்கிற தன்மை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வேர்வையினால் உடலில் ஏற்படுற துர்நாற்றத்தை வந்து சரி பண்ணும், சிறுநீரகத்தை சுத்தி பண்ணும். இதனால் பாடி ஹைட்ரேட்டடாக இருக்கும். இதை எப்படி பயன்படுத்தலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கைப்பிடி அளவு வெட்டி வேரை எடுத்து அலசிடுங்க. அதை வந்து 1 லிட்டர் தண்ணியில் ஒரு 6 மணி நேரம் போட்டு ஊற வச்சிருங்க. இல்லை அப்படின்னா வெட்டிவேர் சர்பத் மாதிரி செஞ்சும் குடிக்கலாம். வெட்டிவேர் சர்பத் எப்படி வீட்டிலே செய்கிறதுன்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. ஊற வச்ச வெட்டிவேர் தண்ணி 1 லிட்டர் எடுத்துக்கோங்க. அதோட 1/4 கப் பனங்கற்கண்டை போட்டு நல்லா கரைச்சி விட்டுருங்க. இதில் ஒரு கைப்பிடி அளவு துளசி, ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டுருங்க. இதை எடுத்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி டெய்லி குடிச்சிட்டு வரலாம். இது வந்து உடல் சூட்டை குறைச்சி பாடியை ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும். ரெண்டாவது, நம்ம டெய்லி வியர் பண்ணுற ட்ரெஸ். ஸோ நம்ம யூஸ் பண்ணுற ட்ரெஸ்னால இந்த வெயிலில் வந்து நமக்கு ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வரலாம். ஸோ எந்த மாதிரியான ட்ரெஸ்ஸஸ்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். First, tight fitting dress. இதில் வந்து ஏர் ஃப்ளோ வந்து இருக்காது, ரொம்ப டைட்டாக இருக்கிறனால. அதனால் ஸ்கின் இரிட்டேட் ஆகி ரேஷஸ் வரலாம். ரெண்டாவது, சிந்தட்டிக் மெட்டீரியலான ட்ரெஸ்ஸு. இது பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட வியர்வையை வந்து அப்சர்வே பண்ணாது. அதனால் உங்களுக்கு வந்து ரொம்ப கசகசன்னு ரொம்ப ஹாட்டாக ஸ்டிக்கியாக ஃபீல் பண்ணுவீங்க. இதனால் உடலில் துர்நாற்றம் ஏற்படலாம். மூணாவது, dark colour dress, especially black colour. இதை வந்து வெயில் காலத்தில் போட்டு போகும்போது அதிகப்படியான ஹீட்டை அப்சர்வ் பண்ணும். ஸோ அதனால் இதை அவாய்ட் பண்ணிக்கிங்க. நாலாவது, ஹெவி அண்ட் லேயர்டு கிளாத்ஸ். இது வந்து ஓவர் ஹீட்டை அப்சர்வ் பண்ணும், ரொம்ப ஓவராக ஸ்வெட் ஆகும். அதனால் ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வரும், பாடியும் ஹீட் ஆகும். இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு லூஸ் ஃபிட்டிங்கான கிளாத்ஸாக பார்த்து யூஸ் பண்ணுங்கள். எக்ஸ்பெஷலி காட்டன் கிளாத், பருத்தி துணி வந்து பெட்டர் ஆப்ஷன் இந்த சம்மருக்கு மட்டும் யூஸ் பண்ணுறதுக்கு.
மூணாவது மேஜராக ஹைட்ரேஷன் தான் தேவை. ஏன்னா இந்த வெயில் காலத்தில் நம்ம பாடி ஓவராக டீஹைட்ரேட் ஆகும். அதனால் கட்டாயம் ஒரு நாளைக்கு 2 to 3 litre தண்ணி குடிங்க. இந்த வெயில் காலத்துக்குனே படைக்கப்பட்ட சில உணவுப் பொருட்கள்லாம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா நுங்கு, இளநீ, தர்பூசணி, முலாம்பழம், மோர் இதெல்லாம் வந்து அதிகமாக இந்த வெயில் காலத்தில் எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள். இது மட்டும் இல்லாமல் வெயில் காலத்தில் வெள்ளரிக்காய், வெள்ளரி பழம் வந்து அதிகமாக கிடைக்கும். அது கட்டாயம் வாங்கி சாப்பிடுங்க. அது வந்து நம்ம உடம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கும். நாலாவது, வெயிலில் போகிறீங்க அப்படின்னா கட்டாயம் கொடை கொண்டு போங்க. அதுலேயுமே கருப்பு கலர் கொடையை வந்து தவிர்த்துடுங்க. வேறு ஏதாவது கலர் கொடையை எடுத்துகிட்டு போகலாம். அஞ்சாவது, வெயிலில் பைக்கில் போகிறீங்க அப்படின்னா ஹெல்மெட் போடுங்க, சன்கிளாஸ் போடுங்க. ஹெல்மெட் வந்து தலை வந்து சூடாகாமல் ப்ரிவெண்ட் பண்ணும். சன்கிளாஸ் வந்து வெயில்னால் வர தலைவலியை ஏற்படுத்தாமல் ப்ரிவெண்ட் பண்ணும். ஆறாவது, வாரம் 2 தடவை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. காலையில் ஒரு 6 மணி அளவு எந்திரிச்சு உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நல்லெண்ணெயை சூடு பறக்க தேய்ச்சி வெது வெதுப்பான தண்ணியில் குளிங்க. இதிலே சித்த மருத்துவ முறைப்படி ஆண்கள் பார்த்தீங்கன்னா புதன்கிழமையும் சனிக்கிழமையும், பெண்கள் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத பற்றி ஒரு டீட்டெயில்டான வீடியோ ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கிங்க. ஏழாவது, இளநீர் கூட பனக்கற்கண்டு சேர்த்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உடல் சூட்டு குறையும், பாடி நல்லா சில்லுன்னு கூலிங்காக இருக்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. எட்டாவது, ஆலோவேரா ஜூஸ். கற்றாழைக்கு உள்ளே இருக்கிற ஜெல்லை எடுத்து 7 தடவை கழுவி எடுத்துக்குங்க. அதோட ஒரு கைப்பிடி அளவு புதினாவை போட்டு நல்லா அரைச்சி ஜூஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கிங்க. இதோட வந்து ஊற வச்ச பாதாம் பிசின் ஒரு ஸ்பூன், ஊற வச்ச சப்ஜா விதை இல்லைனா சியா விதை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி டெய்லி காலையில் குடிச்சிட்டு வாங்க. இந்த வெயிலுக்கு உங்களுக்கு உடல் சூட்டை குறைக்கும். வெயிலோட தாக்கம் பெருசாக நம்ம உடம்புல தெரியாது. இது மட்டும் இல்லாமல் ஜீரக தண்ணி குடிக்கலாம், வெந்தய தண்ணி குடிக்கலாம். இந்த வெயில் காலத்தில் வியர்க்குரு, சூட்டு கொப்பளம், ஃபுட் பாய்சனிங்லாம் ஆகாமல் இருக்க, டீஹைட்ரேஷன் ஆகாமல் இருக்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா வெயில் காலத்தை ஈஸியாக கடந்து வந்துடலாம்.